கோடை காலத்தில் கோடையே காணாத குளிர்பகுதியான கொடைக்கானலுக்கு குவிந்த வண்ணம் இருக்கின்றனர் மக்கள். அது கோடை வாசஸ்தலம் எனப்படுகிறது. கோடை காலத்தில் வசிக்க வேண்டிய இடம் எனப்படுகிறது.
India का investing हो जाए smart.
அதுபோல குளிர்காலத்தில் கோடை வாசஸ்தலம் என்று கொடைக்கானலிலிருந்து வெப்பம் மிகுந்த பகுதிகளுக்கு மக்கள் குவிந்த வண்ணம் இருக்கிறார்கள்.
₹0. Any Policy plan for smart investment. Investments in securities market are subject to market risk.
அது குளிர் வாசஸ்தலம்,
Read all the related documents carefully before investing.
புரியுதுங்களா? அதனால் இப்போல்லாம் வந்து ஊட்டிக்கு டூர் போடணும். ஊட்டி உதறல் கூட்டி இருக்கும், ஏசி மாதிரி இருக்கும், புரியுதுங்களா? அதனால் இப்போ நாம் வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் உட்காந்துருக்கோம். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் மாதுளம்பழ ஜூஸும் கூல் காஃபியும் சாப்பிட போகிறோம், புரியுதுங்களா? அப்போ குளிர்ந்த பொருள் உள்ளே சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கிற உஷ்ணத்தெல்லாம் உட்கிரகித்து கொண்டு அது யூரினாக ஊரினாக வெளியேறும். அப்போ வெப்பம் தணிக்கப்படுகிறது. நம்ம உடலில் யூரின் சிஸ்டமே உப்பின் அளவை வந்து கட்டுப்படுத்துவதற்கும் உஷ்ணத்தை கட்டுப்படுத்துவதற்கும் தான். அது கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு அது நடக்காது. குடிக்கிறவங்களுக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுது. அதனால் குளிர்காலத்தில் நிறைய தண்ணி குடித்தோம்னா தண்ணி வெப்பத்தை ஏற்றிட்டு வெளியேறிடும், நம்ம உடம்பு கூலாயிடும். அதனால் கோடை காலத்தில் குடியுங்கள் அனைவரும் குடிநீரை அதிகமாக. குண்டியை நனைத்து கொள்ளுங்கள், நனைத்து கொண்டே இருங்கள் குடிநீரா என்று இந்த குறுங்காணொலியில் கூறிக்கொள்கிறேன்.